சபரிமலை சென்று ஐயப்பனை தரிசனம் செய்தால் உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கி வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் பம்பையில் இருமுடி கட்டும் வழக்கம் சரியானதா தவறானதா? பகவானின் ஆணைப்படி கட்டுநிறை என்பது எங்கிருந்து கிளம்புகின்றோமோ அங்கிருந்தே கட்டப்பட வேண்டும். முற்காலத்தில் பக்தர்கள் தத்தம் வீடுகளிலேயே கட்டுநிறையை கட்டிக்கொண்டு பிறகு ஒரு பொது இடத்தில் கூடி அங்கிருந்து யாத்திரைக்கு கிளம்பினார்கள். ஆனால் தற்காலத்தில் பக்தர்கள் அனைவருக்கும் பொதுவாக ஒருவரது இல்லத்திலிருந்தோ அல்லது கோவிலிருந்தோ கட்டுநிறை கட்டிக்கொண்டு தங்களது யாத்திரையை தொடங்குகின்றனர். இது தவறில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு முறை கட்டு நிறையை கட்டிய பிறகு பக்தர்கள் தங்களது வீட்டுக்கு செல்லக்கூடாது. சாஸ்திரங்களின்படி பெரிய பாதையின் எரிமேலி வழியாக செல்வது மட்டுமே சபரிமலை யாத்திரையாக கருதப்படுகிறது. பம்பை வழி மற்ற வழிகள் எல்லாம் பிற்காலத்தில் தோன்றியவையே. தலையில் இருமுடி இல்லாமல் எரிமேலிக்குள் நுழையும் அதிகாரம் எவருக்கும் கிடையாது. எனவே எரிமேலிக்குள் செல்லும் முன் கட்டு நிறையானது கட்டியிருக்க வேண்டும். பம்பையிலோ மற்ற இடங்களிலோ கட்டு நிறை கட்டுவது என்பது ஒருவரது வசதிக்காக கட்டப்படுவதாகும். ஆகவே பம்பைக்கு செல்வதற்கு முன்பே இருமுடி கண்டிப்பாக கட்டியிருக்க வேண்டும். சபரிமலைக்கு பெருவழிப்பாதையில் வரும் ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் தவறாமல் நீராடும் இடம்தான் அழுதா நதியாகும். ஐயப்பன் அரக்கியான மகிஷியுடன் போரிடுகிறார். போரின் இறுதி கட்டத்தில் ஒரு குன்றின் மீது ஏறி நின்றாள் மகிஷி. அப்போது ஐயப்பன் எய்த அம்பு மகிஷி மீது பட்டது. அரக்கியான மகிஷி அப்போதுதான் தன்னுடைய தவறை உணர்ந்தாள். தன்னை மன்னித்து விடும்படி ஐயப்பனிடம் வேண்டி மனம் விட்டு அழுதாள். அவ்வாறு மகிஷி அழுத கண்ணீர்தான் வழிந்தோடி பெருகி அழுதா நதியாக இன்றும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு பின்னர் மகிஷியை சம்ஹாரம் செய்து விடுகிறார் ஐயப்பன். இருப்பினும் மகிஷியின் பூத உடல் வளர்ந்து கொண்டே போனது. இதனால் சுவாமி ஐயப்பன் அவள் உடலின் மீது கல்லை போட்டு அதன் வளர்ச்சியை தடுத்து நிறுத்தினார். இன்றும் அழுதா நதியில் மூழ்கி நீராடும் கன்னிசாமிகள் அனைவரும் அங்கிருந்து ஒரு கல்லை எடுத்து வருவார்கள். அந்த கல்லை எடுத்து வரும் ஐயப்ப பக்தர்கள் அங்கிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் கல்லிடும் குன்று என்னும் இடத்தில் இருக்கும் குன்றின் மீது கல்லை எறிந்துவிட்டு செல்லும் வழக்கத்தை கடைபிடிக்கிறார்கள். பம்பா நதியின் துணை நதிதான் அழுதா நதியாகும். இது கேரளாவில் இருக்கும் மிகப்பெரிய நதிகளில் மூன்றாவது இடத்தில் உள்ளது.